ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், குளிரில் இருந்து வாழை மரத்தை பாதுகாக்கிறது என்றதை எப்படி என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து நாங்கள் வைக்கோல் எல்லாம் வேண்டி கொண்டு வந்து வச்சுக்கிறோம். அப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இந்த வாழை மரத்தின் மட்டை இருக்கு பாருங்க, வாழை இது, அதை வந்து இப்படி மடிச்சு விடுவோம். இப்படி மடித்து இதுக்க விட்டுட்டு இப்படி விட்டுட்டு மற்றது வந்து நாங்கள் வந்து இப்போ வைக்கோல் வந்து இந்த அளவு வரைக்கும் தான் வச்சு கட்ட போகிறோம். கட்டிட்டு அதுக்கு மேலே வந்து கார்ட்போர்ட் பட்டி அந்த அதைத்தான் வச்சு கட்ட போகிறோம். இப்போ நான் கட்டம் கட்டமாக பார்ப்போம். இதில் வந்து வைக்கோல் இருக்குது. கீழே இருந்து ஆரம்பிப்போம். சொன்னா அங்கத்தை மாதிரி இங்கே வைக்கல, இங்கே வந்து அந்த பீஸ் பீஸாக தான் வெட்டி வச்சு வச்சாங்க. கீழே எல்லாம் நிறைய குட்டி இருக்குது, நாலஞ்சு குட்டி போட்டிருக்கு. அப்போ வந்து வாழை குட்டி எனக்கு வந்து நல்ல இதை வச்சு கட்டி விட்டா குளிர் வந்து போக மாட்டோம். நாங்கள் வந்து இதை வச்சுட்டு அப்போ இந்த இதில் இருந்து காற்றுக்கு பறக்காமல் இருக்கிறது சுற்றி வந்து கட்டிட்டு கட்டுவோம். கட்டிட்டு கொஞ்சம் லைட்டாக நாங்கள் வந்து தண்ணி வந்து தெளிச்சு விட்டு அந்த தண்ணி இதாண்டி விட்டாத்த வைக்கோலை வந்து காற்று கொண்டு போவோம். அது என்ன எல்லாட்டையும் கொண்டு போயிடும் காற்று.
இது வந்து அடியில் மூன்று மூன்று குட்டி நிற்கிது. அப்போ இந்த மூன்று குட்டியைக்கும் இப்படி கட்டி விட்டோம்டா குளிர் வந்து உள்ளுக்கு போக மாட்டுது. போகாட்டிக்கு அப்போ அருகித்தான் பிறகு வரும். உங்களை உங்களை உயரத்துக்கு கட்டுவோம். கீழே ரெண்டு வாழையும் பற்றி கட்டுனாங்க. ஆனால் இஞ்சால வரைக்க ரெண்டு வாழையும் பற்றி கட்ட இயலாது. கீழே உள்ள போது போல கிடக்குது. இப்போ அங்கத்தை அங்கேயும் இப்போ ஸ்ரீலங்கா இந்தியாலேயும் வந்து இப்போ வைக்கோல் வந்து அந்த மிஷினால் வெட்டோடைய அங்கேயும் இப்படி அந்த பீஸ் பீஸாக தான் பெருசு. ஓ ஒரு ஆளுண்டா கொஞ்சம் கஷ்டம்தான் செய்வது.
வந்து இப்போ எல்லாம் கட்டிட்டோம். அப்போ கீழே வந்து ரெண்டு மூணு குட்டி இருக்குது. அப்போ நாங்கள் இதை கட்டி தான் கட்ட போகிறோம். காட்பாடு இது மேலான வெட்டிட்டு இன்னும் ஒரு கிழமையாக தான் குளிர் வரும். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரே நாள் எல்லாம்.
ஓகே, அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து குளிர் வரக்கு முதலே வந்து ஏற்கனவே வைக்கோல் எல்லாம் காட்டு கட்டுனாங்க. இப்போ குளிர் எல்லாம் வந்துட்டு இனி வந்து அந்த சருகள் இருக்குதானே, சருகளை வெட்டிட்டு பொழுத்தினால நாங்கள் கட்டி விட்டோம் மேலுக்கு குளிர் வந்து தாக்காது. இனி வந்து நாங்கள் வந்து இதை எப்போன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு தான் நாங்கள் வந்து இனி இதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணி விட்டால் அந்த நாங்கள் வெட்டினதுலேருந்து பிறகு வரும். அப்போ பிறகு வந்து நாங்கள் அந்த குலை வந்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்போ அப்படியே தொடர்ந்து பாருங்க, நாங்கள் வந்து அதை கட்டுறதை காட்டுறோம். அப்படியே கண்டினியூ பாருங்க. அப்போ நாங்கள் வந்து இனி அந்த தண்டுகள் எல்லாத்தையும் வெட்டி அப்படியே கீழே போ ஆ
இதெல்லாம் இதாக போல நல்லா இருக்கு தான்.
ஏ இனி வந்து நாங்கள் பொழுத்தினை கட்டி விட்டா குளிர் வந்து உள்ளுக்கு போக மாட்டேன்.
பிறகு வந்து நாங்கள் இனி வெயில் வேற அவுட்டு விட்டா சரி.
வந்து குளிருக்காக இப்படி கட்டிருந்தாங்க. இது கட்டாம விட்டாலும் வெறும் ஏனண்டா அடுத்த வருஷம் நேரத்துக்கு குலை போடுறதுக்காக நாங்க இப்படி கட்டிட்டு இருக்கிறோம். இல்லாட்டிக்கு கீழே இருந்து அழுகி வந்து அடியில இருந்துதான் இது வரும். திருப்பி வந்தாலும் திருப்பியும் இதே அளவு வரை குளிர் வந்துடும். அதால நாங்கள் இப்ப என்ன செய்யறோம்டா, இப்படி கட்டி விட்டோம்டா வார வருஷம் இதுல இருந்தே குருத்து வரும். ஒரு கொஞ்சம் இங்க ஹன நிக்குதுண்டா இங்க ஹன கட் பண்ணி விட்டா மண்டா அதுல இருந்தே குருத்து வரும். இதனால கயிறு போட்டு நாங்க இப்ப கட்டுவோம். ஆனா இன்றைக்கு சரியான காத்தடிக்குது வச்சிருக்கிறோம் நாங்கள். ஏன்னு சொன்னா இந்த வாழை மரத்திலேயே இது இருக்கிற அந்த பனிக்கட்டை கூட இதுல ஒட்டுப்படாம இருக்கிறதுக்காகத்தான் வழுக்கி கொண்டு போயிரும். தண்ணி என்றாலும் சரி எல்லாம் அதுக்காகத்தான் இதுல இழைச்சிருக்கிறேன். செம்ம காத்தடிக்குது, சரியான குளிராயும் இருக்குது இன்றைக்கு. காத்தண்டா அப்படி உங்களுக்கு தெரியும், பொழுத்தின் பறக்கிற பறவையை பார்க்கவே உங்களுக்கு தெரியுது என்ன காத்தடிக்குது. இது முதலே கட்டி இருக்கணும், லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஆல்ரெடி இதுல வெட்டல் கட்டி இருக்கிறபடியா ஓகே. இருந்தாலும் இன்னைக்கு காத்து ஐயோ கடவுளே என்ன காத்தடிக்குது. அதுக்கு வர பூ முதல் போடுங்க குளிருது. ஆஹ் இதுக்குள்ள வேற ரோசா வந்து வேற கிடக்குது. ஆனா இதுக்குள்ள நிறைய குட்டி வாழைகள் நிக்கிற முள்ளுக்கு என்ன செய்ய போறீங்க தெரிய மாதிரி கட்டி விட்டு பார்ப்போம். அங்கால ஒரு குட்டி வாழை ஒன்று நிக்குது, அதையும் ஏதாவது ஒரு கட்டி விட்டு பார்ப்போம்.
இப்போ வந்து பொழுத்தினால நாங்கள் கட்டிட்டு இனி வந்து என்ன செய்ய போகிறோம்டா,
இந்த வாழைன்ற இந்த மடலை நாங்க இதுல போடணும் இல்லப்பா.
ஏண்டா அந்த குளிர் குளிர் கூட தானே. அப்போ குளிர்ல இருந்து காப்பாற்றுறதான் அந்த வாழைச்சருகுகள் எல்லாம் போட்டால் அந்த கிழங்குல இருந்து வரும். நாங்கள் இது மினக்கட்டு செய்கிற முக்கிய நோக்கம் வாழை குலை போடணும்ன்றக்காண்டி தான் செய்கிறோம்.
ஏ வாழை குலை வெட்டணும்.
எல்லாட்டிக்கும் அதை அழுகிட்டு நிலத்தில் அந்த கிழங்கு இருக்கிறபடியாக அந்த கிழங்கு மூலமாக வரும். ஆனால் இந்த இப்படி கட்டி விட்டோம்னா இனி வந்து நாங்கள் நெக்ஸ்ட் இயர் ஏப்ரலுக்கெல்லாம் கலட்டி இதுகளெல்லாம் விட்டால் அப்புறம் அதிலேருந்து வந்து ஏ
இந்த உயரத்துக்கு விட்டுருக்குறோம் எல்லாம். ஆனா பிறகு நாங்கள் இந்த உயரத்துல வெட்டி விட்டா தெரியும். ஆனா என்ன மாதிரின்னு தெரியும். நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றோம் பாப்போம்.
ஏ ஓகே. அப்போ நாங்கள் இதுக்கு வந்து கொளுத்துன அப்படியே மேலே போட்டு
கட்டி இருக்கிற என்ன சொல்லுதுன்னு பாப்.
இனி வந்து நாங்கள் எப்போ இது வந்து ஓப்பன் பண்ணணும்? இது
இனி வந்து அடுத்த வருஷம் மார்ச் மாதம் தான் ஓப்பன் பண்ண போறேன்
மார்ச் ஏப்ரலே கலட்டினா பிறகு மேலால கொஞ்சத்தை வெட்டி விட்டா பிறகு அதுல இருந்து கொளுத்தடிச்சு வருவோம்.
அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆனா உண்மையாவே எங்களுக்கு புது அனுபவம் தானே. பாப்போம் எப்படி வருதுன்னு.
இப்போ நாங்கள் இனி வந்து இது ஓப்பன் பண்ணாக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மார்ச் இல்லாட்டி ஏப்ரலுக்கு இதை ஓப்பன் பண்ணாக்க ஒரு வீடியோ ஒன்று போடணும், எப்படி இருக்குன்னு சொல்லி போடுவோம்.
எஸ்,
இப்போ குளிர் நாட்டில் வந்து வாழை மரத்தை இப்படித்தான் பாதுகாக்கலாம்.
நாங்களும்
அதை காட்டித்தான் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கிறோம்.
இந்த இந்த குலைய இதுலயே வச்சுட்டு காத்து கெடுத்துருமல்லோ, ஒரு சுத்தம் இதுல சுத்தி கட்ட போறேன் நான்.
ஓகே, என்று சொன்னால் இந்த கீழே வந்து நாங்கள் அந்த வைக்கோலும் வச்சு கட்டினேன்னு சொன்னால் இந்த குளிருக்கு இந்த குளிருக்கு வாழையை தாக்காது.
இதுல வந்து நிறைய வந்து என்னது குட்டிகள் இருக்குது, நிறைய சின்ன சின்ன குட்டி இருக்கு.
ஏன் கீழே வந்து மூன்றோ நாலு குட்டி கிடக்கு.
யா, நான் ஒரு வாழை தோட்டம் வந்து இந்த சைட் ஃபுல்லாவே வார வருஷத்துக்கு வைக்க போறேன்.
யா, அமெரிக்கால வாழை தோட்டம். அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் வந்து இது குளிர் வரக்கு முதலே இங்கே வைக்கலெல்லாம் கட்டிட்டோம். அது உங்க பார்த்துருப்பீங்க தானே. அப்போ நாங்கள் வந்து இப்போ குளிர் வந்த அப்புறம் இந்த வாழை சருகெல்லாம் வெட்டிட்டு இப்போ கொளுத்துனால மூடி கட்டிக்கிறோம். இனி வந்து இது நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ குளிர் நாடுகளில் வந்து வாழை மரத்தை பாதுகாப்பது எப்படி என்ற காட்டித்தான் நாங்கள் இதை இந்த வீடியோ எடுக்கிறோம். ஓகே, வீடியோ பற்றின கருத்துக்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.